ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜ் ஆகிய அடியனின் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடும் நவகிரக தோஷ நிவர்த்தியும் என்ற தலைப்பில் பேசிக்கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வரிசையில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகங்களை எந்த வகையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து சாந்தி செய்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்று ஸ்ரீ ராகு பகவானின் தோஷ நிவர்த்தியை ஆஞ்சநேயர் வழிபாடு மூலியமாக எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்வது என்பதை பற்றி பதிவிடுகின்றேன். அன்பர்களே, நவகிரகங்களை சனீஸ்வரன் மற்றும் ராகு கேது பேரை கெட்டாலே நடுநடுங்கி போகிறவங்க இருக்காங்க. அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை, உண்மைதான். கலியுகத்தில் மிக கரெக்டாக வேலை செய்கிற கிரகம் ராகு கேது தான். என்னோடய அனுபவத்தில் ராகு கேது இல்லாமல் எதுவுமே இல்லை. நல்லது இல்லை, கெட்டதும் இல்லை. நம்ம காலைல எந்திரிச்சோனையும் காஃபியோட டீயை சாப்பிட்றோம். அதில் காஃபிங்கிறது ராகு, கேதுங்கிறது வந்து டீ. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இல்லாமல் நமக்கு இன்றைக்கி எந்த வேலையும் இல்லை. அது எல்லாமே ராகு தான். பெட்ரோலு, ரசாயன பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள், மருந்து எல்லாமே ராகுவோட அம்சத்தில் தான் இருக்குது. ராகு பகவான் ஜாதகத்தில் வந்து வெறும் கெடுதல் மட்டும் தான் செய்வார் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. ராகு பகவான் நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா மற்ற கிரகங்கள் செய்கிறதெல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரே ஆள் செஞ்சிருவார். அதை விட அதிகமாகவே செய்வார். ஒரு ஜாதகத்தில் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் ராகு கேது அமர்ந்து அந்த வீட்டுக்கு அதிபதியும் மிக பலமாக இருந்து விட்டால் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் உலகளவில் புகழடையக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் தருவார். அந்த ஜாதகர் எந்த துறையில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த துறையில் தனக்குன்னு ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடிய வலிமையை தருவார். ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி இதெல்லாம் கொடுத்து முன்னேற்றத்தில் ராகு பகவானுக்கு நிகர் ராகு பகவான் தான். ராகு பகவான் துர்க்கோட அம்சம் கொண்டவர், மகாகாளி அம்சம் கொண்டவர். பிரபஞ்ச பேராற்றலை தன்னகத்தை அடக்கி வைத்திருக்கக்கூடிய கிரகம் தான் ராகு கேது. ராகு குறிப்பாக. இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா 1, 2, 7, 8 இந்த ராகு பகவான் அமர்ந்துட்டா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கும், குடும்பம் சரியாக இருக்காது, வரவுக்கு மிஞ்சின செலவுகள் உண்டாகும், நோய்களும் பார்த்திங்கன்னா ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்டு முடிச்சா அடுத்த நோய் கொண்டா விட்டுட்டு போகும். வம்பு, வழக்கு, பிரச்சனை, கண்டாந்திர தோஷங்கள் ஏற்படுத்துறது இந்த 1, 2, 7, 8 இருந்தால் நடக்கும். 5 இருந்தால் புத்திர தோஷத்தையும் உண்டாக்கும். இப்போ இது மாதிரிலாம் வருதேங்க, இது எப்படிங்க சரி பண்ணிக்கிறது? ஆஞ்சநேயர் வழிபாடு மூலியமாக சரி பண்ணிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். சரி, ஆஞ்சநேய மகாபிரபுவே பார்த்தீங்கன்னா ஒரு மிருக வடிவத்தில் இருந்தாலும் கூட ஒரு மனித அம்சம் கொண்டவர், மனிதனோட மேம்பட்ட தெய்வாம்சம் கொண்டவர். அப்படிங்கிறப்ப இதுவே ராகு அம்சம்தான். ராகு எப்படி பாம்பு பாதி மனித தலை பாம்பு சரீரம் இருக்குது, அது மாதிரி அனுமனும் அதே மாதிரி தான். அனுமனுக்கும் ராகு பகவானுக்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் இன்னும் கிழமையில வழிபடணும்னு கணக்கு இருக்குது. ஆனால் ராகு பகவானுக்கு அப்படி கிடையாது. ராகு பகவான் வந்து நம்ம ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியோட அதிபதி நாளில் தான் அவரை வழிபடணும். உதாரணமாக நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மேசத்தில் ராகு இருக்காருனாக்கா மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கிழமைக்கு இந்த வழிபாடை தொடங்கணும். ரிஷபத்தில் இருக்குனாக்கா வெள்ளிக்கிழமை, மிதுனத்தில் இருக்குனாக்கா புதன்கிழமை, இப்படி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அந்த கிழமையில் வரக்கூடிய ராகு காலம். இப்போ உதாரணமாக ரிஷபத்தில் ராகு இருக்குது, அது ஒரு தோஷமாக இருக்குது. இப்போ ரிஷபத்தில் உள்ள ராகு தோஷத்துக்காக நிவர்த்தி பண்ணுறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் 10 to 12 Anjaneyar கோயிலில் போயிட்டு ராகு பகவானோட எண்ணிக்கை வந்து 4, அதனால் 4 தீபம் ஏற்றலாம், 13 தீபம் ஏற்றலாம், 22 தீபம் கூட ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உளுந்த வடை, உப்பு இல்லாத உளுந்த வடை செஞ்சு அதை தேன் ஊற்றி அதை நிவேதனமாக வைக்கணும். வச்சுட்டு 13 முறை வலம் வரக்கூடாது, இடம் வரணும். ஆன்டி கிளாக் வைஸில் அனுமானை சுற்றி வழி பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணும்போது என்றைக்குமே இடமிருந்து வலம் வரக்கூடாது, வலம் இருந்து இடம் தான் வரணும். ஆன்டி கிளாக் வைஸில் தான் வலம் வந்து வழி பண்ணுங்கிறது விதிமுறை. இது மாதிரி எத்தனை வாரம் வழிபடணும் அப்படின்னா 13 வாரம் வழிபடுறது தான் முறை. ராகு கேதுங்கிறது வந்து மற்ற கிரகம் மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் அதி தீவிரமாக பரிகாரம் செய்யணும். எவ்வளோ தான் பரிகாரம் பண்ணாலும் அது கொஞ்சம் வேலையை காட்ட தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் முறையாக இந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு இது மாதிரி நான் சொன்ன மாதிரி வழிபாடு செஞ்சுங்க. அனுமனுடைய மூல மந்திரம் தெரியாதவங்க ஸ்லோகம் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை படித்து வழிபாடு செய்யலாம். இது மாதிரி 13 முறை வழிபட்டு சுற்றி வந்து 13 வாரம் வழிபட்டு கடைசி வாரத்தன்னைக்கு சிறப்பு பூஜை செய்யுங்க. ராகுபகவானோட அருளும் ஆஞ்சநேய பெருமான் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் எப்படி இருந்தாலும் அவர் நன்மையே செய்வார். இது என்னுடைய அனுபவ முறை. நான் பெரும்பாலும் அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போனால் பெரிய அலைய விடுறது கிடையாது. உள்ளூர்லேயே வழிபட சொல்லுவேன். இந்த முறையை தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். நான் கடந்த ஒரு 22 வருஷத்துக்கு மேலே இந்த ஜாதக தொழில் பார்த்துட்ருக்கேன். அநேக பேருக்கு இந்த பரிகாரம்லாம் சொல்லி நல்லா வெற்றியாக இருக்காங்க. அதே மாதிரி வசதி இருக்கவங்க வெள்ளியில் கோமேதக கல் பதித்த மோதிரம் வாங்கி அந்த கடைசி வாரம் பூஜை பண்ணும்போது ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்சு ஆண்களாக இருந்தால் வலது கையிலையும் பெண்களாக இருந்தால் இடது கையிலையும் அணிஞ்சாக்க கூடுதல் சக்தி கிடைக்கும்.
ஆஞ்சநேயருடைய வாலில் தான் வந்து அந்த ராகுபகவானோட சக்தி இருக்கிறதா எங்கள் குருநாதர் சொல்லுவார். பில்லி, சூனிய, ஏவல், கந்திருஷ்டி போன்ற எதிர்மறை சக்திகளை பூரா போக்கக்கூடிய வலிமை வந்து இந்த வழிபாட்டுக்கு இருக்குது. ராகுபகவானோட ஆசீர்வாதம் உள்ளவங்களுக்கு எந்த எதிரிகளும் இருக்க முடியாது. பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகளால் அவங்கள யாரும் பாதிப்படைய செய்ய முடியாது. இந்த வழிபாடு செய்யும்போது ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் அருளும் கிடைக்கும், ராகுபகவானோட அருளும் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை அன்பர்கள்லாம் செஞ்சு எல்லாம் வல்ல ராகு பகவானோட அருளையும் ஆஞ்சநேய பெருமான் அருளையும் பெற்று சகல சௌபாகத்துடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம், ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம். நன்மையே உண்டாகட்டும்.